என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்கார பெண்கள், இவர்களுக்கு இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள் என்னென்ன நடக்கப் போகிறது, என்ன விதமான பலன்கள் எல்லாம் நடக்குமான ஒரு டைம்னா அது இதுதாங்க.
மிக
காரணம் என்னவென்றால், ஐந்தாம் இடத்திலே உங்களுக்கு வந்து சனி இருக்கிறார். ஐந்திலே இருக்கின்ற சனி வக்கரம் பெற்றிருக்கிறார். அதே நேரத்தில் ரெண்டு ஐந்து கூடிய குரு எட்டில் மறைந்திருக்கிறது. ஒரு வித்தியாசமான டைம்னா சாதாரணமாக ஒன்பதாம் வீட்டில் குரு வந்தாலே பயங்கரமாக பண்ணுவார்.
இந்த டைம் தான்.
இதில் ஒரு வீரபாண்டிய குரு ஒரு உச்சம் பெற்று வந்திருக்கார். ஸோ உச்சம் பெற்ற குருன்னா அப்படி ஃபுல் பிளெஸ்ஸிங்கில் வர்றார். என்ன வேணும், என்ன வேணும், என்ன வேணும், நான் இப்போ என்ன செய்யணும், என்ன செய்யணும், இந்த ரோடை வாங்கிடலாமா சொல்லுங்கள், அதை வாங்கிடலாமா, அந்த மாதிரி இருங்க சார், இருங்க சார், அந்த அளவுக்கு பிஸியாக வச்சிருக்க. இந்த இடத்திலே சனி வக்கரமாகிறார் பாருங்க, அது ஒன்று தான் பிரச்சனை. இவர் மூன்று நாளுக்குடையவர். இவர் வக்கரமாகிறது மிகப்பெரிய ஆபத்து. என்ன ஆபத்து? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்கார பெண்கள், இவர்களுக்கு இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள் என்னென்ன நடக்கப் போகிறது, என்ன விதமான பலன்கள் எல்லாம் நடக்கும், எது இதெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் போன்ற விஷயங்கள் எல்லாம் மிக அற்புதமான ஒரு டைம்னா அது இதுதாங்க. காரணம் என்னவென்றால், ஐந்தாம் இடத்திலே உங்களுக்கு வந்து சனி இருக்கிறார். ஐந்திலே இருக்கின்ற சனி வக்கரம் பெற்றிருக்கிறார். அதே நேரத்தில் ரெண்டு ஐந்து கூடிய குரு எட்டில் மறைந்திருக்கிறது. ஒரு வித்தியாசமான டைம்னா அது இந்த டைம் தான். ஒரு எந்த தொழில் நீங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் சரி, நான் தினசரி வேலைக்கு போனால் தான் சார் எனக்கு சம்பளம், காலைல போயிட்டு நைட்டு வரைக்கும் வேலை செய்யணும் சார் எனக்கு அந்த மாதிரியான டெய்லி வேஜஸ் மாதிரி. ஆர் அதர்வைஸ் சார் நான் வந்து வீக்லி வீக்லி சேலரி வாங்கிப்பேன், குடிசை தொழில் மாதிரி வீட்டிலேயே வச்சு பண்ணுறேன், அல்லது ஃபுட் சர்வீசஸ் பண்ணுறேன். முக்கியமாக சொல்கிறேன், துரித உணவுகள் நான் பேக்கரி மாதிரி பண்ணுறேன், நான் வந்து இதெல்லாம் சொல்கிறாங்களே கேக் மாதிரிலாம் ரெடி ரெடி பண்ணி தரேன் போன்றவர்களுக்கெல்லாம். அதே மாதிரி சாப்பாட்டு கடை எல்லாம் கையேந்தி பவன் மாதிரி நான் தெரு ஓரமாக இந்த இந்த கடை வச்சுருக்கேன் சார், தள்ளுவண்டி மாதிரி வச்சுருக்கேன். அந்த மாதிரி எந்த லெவலில் நீங்கள் உணவை தொட்டு பணி செய்பவராக இருந்தாலும் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடக்க போகுது. சில பேர்லாம் பெரிய பெரிய ஹோட்டலுக்கெல்லாம் ஹெட்டாக இருப்பீங்க, அவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலம். கோயில்களுக்கு, திருக்கோயில்களுக்கு தி பிரசாதம் பண்ணி தர்றது போன்ற எந்த விஷயம், உணவை தொட்டு எதை செய்தாலும் சரி. சில பேர் உணவுக்கான ரா மெட்டீரியல் செஞ்சு கொடுப்பாங்க. தோசை மாவு கடை வச்சுருக்கேன் சார், மாவு அரைச்சி பாக்கெட் போட்டு வெளியே வச்சு விற்போம் சார் போன்ற விஷயங்கள். நண்பர்களே, தோழிகளே, உங்களுக்கெல்லாம் சொல்லுகிறேன், வாழ்க்கையில் என்ன சார் நம்ம கடை முன்னாடி ஒரு பெஞ்சு போட்டு ஒரு நாலு தோசை மாவு பாக்கெட் வச்சுருக்கேன் சார், இதெல்லாம் ஒரு பிஸ்னஸா சார்? ஐயோ, இது பெரிய பிஸ்னஸ்.
உலக அளவிலே இன்று விவசாயமும் உணவும் தான் மிகப்பெரிய பிஸ்னஸ். நீங்கள் இதை கரெக்டாக பிராண்டாக பண்ணுங்கள். உங்கள் தொழிலை நீங்கள் மதிக்கவில்லை என்றால் யார் மதிப்பது? இதை மட்டும் மனசில் எழுதி வச்சுக்கோங்க. இதை பார்க்கின்ற தோழிகள் எல்லாம் ஒரு ஒரு மோட்டிவேட் ஆகுங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நம்ம தொழில் இது, இது நம்ம தொழில். இதை நம்மளே மதிக்கலைன்னா யார் மதிக்க போகிறா? அதுக்கு ஒரு அழகாக அந்த ஒரு பெஞ்ச் கடைக்கு ஒரு பேர் வச்சு செல்லம்மாள் இட்லி கடை என்ன வேணும் அந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு க்யூட்டாக அழகாக ஒரு பேர் வச்சு சூப்பராக பண்ணுங்க. எதுவும் உலகில் பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, அவ்வளோதான். மற்றபடி அனைத்து தொழில்களும் நல்ல தொழிலே. ஒன்பதாம் இடத்திலே வருகின்ற குரு பகவான், அடடடா, உங்கள் வாழ்வில் ஒரு வசந்தம் வீசப்போகிறது. தென்றல் உங்கள் தோளையும் தொட்டு பார்க்க போகிறது. வருகின்ற அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் நவம்பர் எண்டுக்குள்ள உங்க காட்டில் மழை, அவ்வளோதான், அடி தூள். காரணம், விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு. சாதாரணமாக ஒன்பதாம் வீட்டில் குரு வந்தாலே பயங்கரமாக பண்ணுவார். இதில் ஒரு வீரபாண்டிய குரு ஒரு உச்சம் பெற்று வந்திருக்கார். ஸோ உச்சம் பெற்ற குருன்னா அப்படி ஃபுல் பிளெஸ்ஸிங்கில் வர்றார். என்ன வேணும், என்ன வேணும், என்ன வேணும், நான் இப்போ என்ன செய்யணும், என்ன செய்யணும், இந்த ரோடை வாங்கிடலாமா சொல்லுங்கள், அதை வாங்கிடலாமா, அந்த மாதிரி இருங்க சார், இருங்க சார், அந்த அளவுக்கு பிஸியாக வச்சிருக்க போகிறார். பணமழை கொட்டப் போகிறார். ஒன்பதாம் இடத்தில் குரு என்பதற்காக பனிரெண்டு வருடங்கள் நாம் காத்திருக்கிறோம் தோழிகளை. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப அழகாக அந்த டைம் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் செகண்ட் வீக் வரைக்குமான இந்த டைமில் பெரிய பெரிய பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, அடுத்த எக்ஸ்போசர்ஸு, புது அக்ரிமெண்ட்ஸு, பார்ட்னர்ஷிப் டீட்ஸு போன்றவெல்லாம். சார் எனக்கெல்லாம் எப்படி சார் இதெல்லாம் வருமா சார்? சில பேர் ஃபேஷன் டிசைனிங் சேர்ந்துருப்பீங்க. ஃபேஷன் டிசைனிங் அந்த மாதிரி நான் வந்து ஆடைகள் வடிவமைப்பெல்லாம் பண்ணலான் இருக்கேன் சார். நான் போய் சா கிளாஸ் சேர்ந்து படிக்க போகிறேன் சார். வாழ்க்கையிலே நண்பர்களே, என் தோழி அடிக்கடி சொல்வாள் ஒரு விஷயம், எப்பொழுதெல்லாம் மனசு சரியில்லையோ அப்பொழுதெல்லாம் படி, மனசு சரியாகும்னு. எப்பொழுதெல்லாம் வாழ்க்கை நம்மை கீழாக்குகிறதோ அப்பொழுதெல்லாம் புத்தகங்களை தேர்ந்தெடுங்கள், வாழ்க்கை முன்னேறும். இதான் அதுக்கான பெஸ்ட்டு வார்த்தை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் படிக்க போறீங்க, நிறையா ஃபேஷன் டிசைனிங் படி புது புது கோர்சஸ்லாம் படிப்பீங்க. காரணம், சந்திரனோடு சேர்ந்த குரு, குருச்சந்திர யோகம் என்று பொருள். அந்த குரு உங்களுக்கு ரெண்டு கூடையவன் என்பதால் புதிய புதிய விஷயங்கள் சொல்லித் தருவார்கள். நான் என்ன சார், நான் ஒரு கேமரா யூடியூப் மாதிரி வச்சு நடத்துகிறேன் சார். நான் வந்து இந்த கேமரா எடிட்டிங்லாம் பண்ணுவோம். நான் வந்து சாதாரண ஒரு சும்மா எடிட்டிங் சார், அவ்வளோதான். அந்த சும்மா எடிட்டிங்கை ஏஐ எடிட்டிங்காக ஏன் பண்ணக்கூடாது? ஏன் நம்மளால் முடியாது? நம்ம அடுத்த லெவல் படிங்க. This is the right time to study, this is the right time to improve your skills. உங்களுடைய ஸ்கில்களை டெவலப் பண்ண வேண்டிய அருமையான நேரம் இது. ரெண்டு ஐந்து கூடையவன் ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கப் போகிறது. அன்பின் தோழிகளை, உங்களுக்கு குழந்தை கிடைக்கப் போகிறது. ஐந்து குடையவன் சொத்து, என் மாமனார் வீட்டு சொத்து, அதை ஏன் சார் கேட்குறீங்க? அதை எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி தர மாதிரியே தெரில. அது இந்த ஜென்மத்தில் நடக்க போகிறதில்ல.
கவலையப்படாதீங்க. திடீர்னு ஒரு காற்றடிக்கும், உங்கள் வீட்டுக்காரருக்கு நம்ம ஏன் என் சொத்தை நான் கிளைம் பண்ணுறதுல எனக்கு என்ன பயம், நான் யாரை கேட்கணும் என்று அவருக்கு அவரே சொல்லிக்குவார். நேராக போவார், கேஸ் போடுவார், வாங்கிட்டு வந்துடுவார், அவ்வளோதான். ஸோ ஒரு சிறு ஒரு ஒரு செகண்டு தான் வாழ்க்கை மாறுறதுக்கு, ஒரு செகண்டு தான். அந்த செகண்ட் வரப்போகுது. அதே மாதிரி ரெண்டு கூடையவன் உச்சம் பெறும் பொழுது கல்வியில் சிறங்கு விழுந்த சிறந்து விளங்குவதைப் போலவே படிப்பிலும் சிறந்து விளங்குவீர்கள். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கதவை மூடிட்டு படிக்கிற பெண்களை நான் படிச்சிருக்கேன், பார்த்துருக்கேன். கதவை மூடிட்டு படிப்பாங்க. ஃபோன் இல்லை, டிவி இல்லை, சாப்பாடு தூக்கம் இல்லை, அண்ணன் தண்ணி இல்லாமல் படிக்கிறதுனா அது அதுதான் பைத்தியம் மாதிரி படிக்கிறது. இவ்வளோ பெரிய புக்கு வச்சுருப்பாங்க டிஎன்பிஎஸ்சி, நான் பார்த்துருக்கேன். அந்த புக்கை ஃபுல்லாக படித்து கரைச்சி குடிப்பாங்க. என்னங்க இப்படி படிக்கிறீங்க? என்னமோ இந்த இந்த தவம் பண்ணுறவங்கெல்லாம் நெருப்பில் இறங்கி தவம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் படிப்பீங்க. ஏன்னா ரெண்டு கூடிய உச்சம் பெறும் பொழுது towards the goal, towards the goal, நான் வந்து தாசில்தார் ஆகிட்டு தான் நான் அந்த புக்கை கீழே வைப்பேன் என்று நினைத்து படிப்பவர்கள். என்ன எத்தனை நாள் சார் படிச்சிட போகிறோம், எத்தனை நாள் மேடம் படிக்க போகிறீங்க, கொஞ்ச நாள் படிக்க போகிறீங்க. அந்த எக்ஸாமுக்கு முன்னே அழகாக படித்து அந்த எக்ஸாமை எழுதி பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குட் மார்னிங் போ அப்படி சொல்லுவாங்க. குட் மார்னிங் கோச் மாதிரி தான். குட் மார்னிங் மேடம் கேட்கல, குட் மார்னிங் மேடம் சத்தமாக சூப்பராக பண்ண போகிறீங்க. உங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலமாக இருக்கும். ரெண்டு ஐந்து குடையவன் உச்சம் பெறுகிறான். அதே நேரத்தில் இறை அருள், குலதெய்வத்தினுடைய அருள் போன்றவையெல்லாம் கிடைக்கப் போகிறது. ஐந்தாம் இடத்திலே சனி வக்கரமாகிறார் பாருங்க, அது ஒன்று தான் பிரச்சனை. இவர் மூன்று நாலு குடையவர். இவர் வக்கரமாகிறது மிகப்பெரிய ஆபத்து. என்ன ஆபத்து? பெயர் கெடும். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க விருச்சிகராசிக்கார பெண்கள். நான்காம் இடத்திலே ராகு இருக்கிறான். நாலு கூடிய ரா சனி என்ன மறைஞ்சிடுறார், வக்கரம் பெற்று ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். இதை விட ஒரு மோசமான பீரியட் எதுவும் கிடையாது இந்த விஷயத்தில். எந்த விஷயம்? ஆண்களோடு பழகுகின்ற விஷயம். உங்களுக்கு எந்த ஆண் நண்பர்களும் இருக்கக்கூடாது. விருச்சிகராசிக்கார பெண்கள் ம மொபைல் எடுத்துக்கோங்க. ஆண் நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லிடுங்க, I will meet you next year, this year my situation is not good. Astrologer சொல்லியிருக்கார், இந்த வருஷம் அவங்க கூட பேசுனா நமக்குள்ளே சண்டை வருமா என்று சொல்லிவிடுங்கள். உயிருக்கு உயிரான நட்புகளாக இருந்தாலுமே பார்ப்பவர்கள் வேறு வேறு பெயர்கள் வைத்து விடுகிறார்கள். பெயர் கெடும். முக்கியமாக நம்ம நம்பி தான் சார் பழகினா என்ன சார் பண்ணுற, ஃபோட்டோ ஷேர் பண்ணுற பெண்கள் எல்லாம் யாராவது ஃபோட்டோ ஷேர் பண்ணுறீங்க, வீடியோ ஷேர் பண்ணுறீங்க, பர்சனல் ஃபோட்டோஸில் தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணுங்கள். அதெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனையில் சென்று விட்டுரும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களை தேவையில்லாத விஷயங்களில் இன்வால்வ் பண்ணி விட்டுரும். யாராவது பேசும்போது கண்ணியமாக பேசுங்க, தேவையில்லாத பேசாதீங்க, தேவையில்லாமல் ஃபோன் பண்ணாதீங்க, ஃபோனை எடுக்காதீங்க, அவ்வளவுதான். இந்த ஃபோனுங்கிற ஒரு சைத்தான், இதுதான் ஒரு பெரிய ப்ராப்ளம். இதனால் வந்தது தான் அத்தனையுமே. எல்லா குடும்பங்களுமே இன்றைக்கி வந்து என்ன இத்தனை குழப்பத்துக்கு இருக்க காரணமே அதுதான். இதை ஒரு மேட்டர் மட்டும் பார்த்துக்குங்க. யாராவது உங்களை ஏதாவது ஒரு உரிமை கொண்டு பேச ஆரம்பித்தா உரிமையே வேணாம், உயிரே உயிரே ஒன்றும் வேணாம், உயிரே வேலையை பாரு உயிரேன்னு சொல்லிட்டு வேலையை பார்ப்போம். காரணம் இது மட்டும்தான். அப்போ நான் இங்கே என்ன சார் செய்யணும்? திருப்பாம்புபுரம் செல்லுங்கள். திருப்பாம்புபுரம் கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது. அங்கு சென்று ராகுவையும் கேதுவும் பாரு. ஒன்றும் முடியலன்னா திருநாகேஸ்வரம் சென்று அங்கே இருக்கிற நான் ராகுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள். ஆனால் ஒன்றும் முடியலன்னா அதுவும் இல்லைன்னா சென்னையிலேயே ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா அதிகபட்சம் இவ்வளோ பெரிய கல் சிலை ஒன்று கிடைக்கும். கல் சிலையே கிடைக்கும். இந்த டைல்ஸ் கடையிலலாம் போனால் கொடுப்பாங்க, வாங்க கிடைக்கும். அது இந்த மாதிரி பாம்பு வந்து ரெண்டு பாம்பு அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த கல் சிலையை வாங்கி நாகாத்தம்மன் கோயிலுக்கு கொடுத்துருங்க, தானமாக கொடுத்துருங்க. அதுக்கு அபிஷேகம் பண்ண அந்த பாம்பு குளிர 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 உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் சரியாகும். இந்த மட்டும் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை போடுங்க. உங்களுக்கு இந்த ப இந்த பலன் பயனுள்ளதாக இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். ஒவ்வொரு கமெண்ட்டையும் நான் நேரடியாக படிச்சுக்கிட்டு இருக்கேன். திரும்பவும் சொல்கிறேன், கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா இருக்கின்ற ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொண்டு உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.